Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஜாப்ராபாத் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் என அனைத்தும் ஊராட்சி வாகனங்களில் சேகரிக்கப்பட்டு ஜாப்ராபாத் ஊராட்சியில் உள்ள பாலாற்றில் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணைக்கு மிக அருகிலேயே கொட்டப்பட்டு வருகிறது. அங்கு கொட்டப்பட்டு வரும் குப்பை கழிவுகள் பல ஆண்டுகளாக அங்கேயே தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அதை சுவாசிக்கும் மக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் உள்ளது. மேலும் பாலாற்றில் தேங்கியுள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் உண்ணுகிறது. ஆகையால் கால்நடைகள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. இது போன்ற கழிவுகள் கொட்டப்படுவதால் நிலத்தடி நீர் முற்றிலும் மாசடைந்து வருகிறது. இது குறித்து நடவடிக்கை எடுக்க பாலாறு ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் விவசாய சங்கங்கள் பல வகையில் அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பாலாற்றில் கொட்டுவதை தடுக்கவும், இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. திருப்பத்தூர் செய்திகளுக்காக G M P S Basha.